கிராமப்புற வீடுகளில் நூறு சதவீதம் குழாய் நீர் விநியோகத்தை அடைந்த ஐந்தாவது மாநிலம் எது? A Punjab, B Haryana, C Kerala, D Gujarat. சரியான பதில் ஏ பஞ்சாப். இந்தியாவில் சீரான சிவில் சட்டத்தை முதன் முதலில் அமல்படுத்திய மாநிலம் எது? A Goa, B Gujarat, C Uttarakhand, D Maharashtra. சரியான பதில் சி உத்தரகாண்ட். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் முதன்முறையாக முப்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்திய மாநிலம் எது? ஏ இமாச்சல பிரதேசம், B Uttarakhand, C Karnataka, D Odisha. சரியான பதில் பி உத்தரகாண்ட். இருபத்தி மூன்றாவது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐ நடத்திய மாநிலம் எது? A Kerala, B Tamil Nadu, C Rajasthan, D மேற்கு வங்காளம். சரியான பதில் பி தமிழ்நாடு. உலகின் மிகப்பெரிய ஜுமூர் நடன நிகழ்ச்சியை நடத்திய மாநிலம் எது? A Assam, B Bihar, C Jharkhand, D Chhattisgarh. சரியான பதில் ஏ அசாம். உலக பொருளாதார மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் வருடாந்திர கூட்டம் எந்த நாட்டில் நடைபெற்றது? A Germany, B America, C Switzerland, D France. சரியான பதில் சி சுவிட்சர்லாந்து. பிரிக்ஸ் குழுவின் பத்தாவது முழு உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? A Argentina, B Indonesia, C Mexico, D Saudi Arabia. சரியான பதில் பி இந்தோனேசியா. பிரிக்ஸின் ஒன்பதாவது கூட்டாளி நாடாக எந்த நாடு இணைந்துள்ளது? A Egypt, B Ethiopia, C Nigeria, D U A E. சரியான பதில் சி நைஜீரியா. பிம்ஸ்டெக் இளைஞர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்கு நடைபெற்றது? ஏ கொல்கத்தா, மேற்கு வங்காளம், B Gandhinagar, Gujarat, C Dhaka, Bangladesh, D Colombo, Ilangai. சரியான பதில் பி காந்திநகர், குஜராத். இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து சைக்ளோன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற இராணுவ பயிற்சியை நடத்தியது? A Saudi Arabia, B Egypt, C Oman, D ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். சரியான பதில் பி எகிப்து. கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் முதல் கட்டம் எங்கு நடைபெற்றது? ஏ இமாச்சல பிரதேசம், B. Jammu Kashmir, C. Ladakh, D. Uttarakhand. சரியான பதில் சி. லடாக். சமீபத்தில் வெளியிடப்பட்ட the world after Gaza என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? A. Arundhati Roy, B. Fareed Zakaria, C. Pankaj Mishra, D. Shashi Tharoor. சரியான பதில் சி. பங்கஜ் மிஸ்ரா. இந்தியாவின் முதல் கடலோர மற்றும் நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? A. Bhubaneswar, Odisha. B. Kochi, Kerala. C. Jamnagar, Gujarat. D. Visakhapatnam, Andhra Pradesh. சரியான பதில் சி. ஜாம்நகர், குஜராத். கடந்த இரண்டு தசாப்தங்களில் இந்தியாவின் புலிகளின் எண்ணிக்கை எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? ஏ. இருபது சதவீதம், பி. இருபத்தைந்து சதவீதம், சி. முப்பது சதவீதம், டி. முப்பத்தைந்து சதவீதம். சரியான பதில் சி. முப்பது சதவீதம். இஸ்ரோவின் தலைவராகவும் விண்வெளித்துறையின் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டவர் யார்? A. Doctor S Somanath, B. Doctor K Sivan, C. Doctor V Narayanan, D. Doctor G Madhavan Nair. சரியான பதில் சி. Doctor V Narayanan. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டில் முப்பத்தொன்பதாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் மாநிலம் எது? A. Gujarat, B. Kerala, C. Maharashtra, D. Meghalaya. சரியான பதில் டி. மேகாலயா. இந்தியாவின் முதல் தலைமுறை பீட்டாதலசீமியா குழந்தை எந்த மாநிலத்தில் பிறந்தது? A. Manipur, B. Mizoram, C. Assam, D. Nagaland. சரியான பதில் சி. அசாம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் இணக்கமான போக்குவரத்து குழாய்களை உருவாக்கிய நிறுவனம் எது? A. Tata Steel, B. J S W Steel, C. K P I T Limited, D. B H C L. சரியான பதில் சி. கேபிஐடி லிமிடெட். உலகின் ஏழாவது பெரிய காபி உற்பத்தியாளராக மாறிய நாடு எது? A. Vietnam, B. Colombia, C. India, D. Ethiopia. சரியான பதில் சி. இந்தியா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் மெக்சிகோ வளைகுடாவை என்னவென்று பெயர் மாற்றியுள்ளார்? ஏ. சுதந்திர வளைகுடா, பி. அமெரிக்க வளைகுடா, சி. டிரம்ப் வளைகுடா, டி. வளைகுடா. சரியான பதில் பி. அமெரிக்க வளைகுடா. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஐசிசி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி இருபது உலகக் கோப்பையை வென்ற நாடு எது? A. Australia, B. England, C. India, D. தென்னாப்பிரிக்கா. சரியான பதில் சி. இந்தியா. இறுதிப் போட்டியில் விதர்பாவை வீழ்த்தி இருபது இருபத்தி நான்கு இருபத்தைந்து விஜய் ஹசாரே டிராபியை வென்ற நாடு எது? A. Mumbai, B. Tamil Nadu, C. மேற்கு வங்காளம், டி. கர்நாடகா. சரியான பதில் டி. கர்நாடகா. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் பட்டத்தை வென்றவர் யார்? A. Magnus Carlsen, B. Ananda, C. R. Praggnanandhaa, D. Fabiano Caruana. சரியான பதில் சி. ஆர். பிரக்ஞானந்தா. அசோச்சாம் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கங்கள் தலைவராக யார் நியமிக்கப்பட்டுள்ளனர்? A. Sanjay Nair, B. Rajiv Kumar, C. Anil Khanna, D. Deepak Sood. சரியான பதில் ஏ. சஞ்சய் நாயர். உலகின் மிகவும் மாசுபட்ட நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? A. Delhi, India, B. Beijing, China, C. Byrnihat, Assam, D. Karachi, Pakistan. சரியான பதில் சி. பைனிஹாட், அசாம். அமெரிக்காவின் ஐம்பதாவது துணை ஜனாதிபதியாக யார் பதவியேற்றுள்ளனர்? A. Kamala Harris, B. J D Vance, C. Mike Pence, D. Nancy Pelosi. சரியான பதில் பி. ஜேயுடி வான்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டெல்லி சட்டமன்ற தேர்தலில் எந்த அரசியல் கட்சி வெற்றி பெற்றது? ஏ. ஆம் ஆத்மி கட்சி, பி. இந்திய தேசிய காங்கிரஸ், சி. பாரதிய ஜனதா கட்சி பாஜக, டி. பகுஜன் சமாஜ் கட்சி. சரியான பதில் சி. பாரதிய ஜனதா கட்சி பாஜக. சமீபத்தில் எந்த மாநிலத்தின் முதல்வர் தனது பதவியை ராஜினாமா செய்தார்? A. Manipur, B. Punjab, C. Tamil Nadu, D. மேற்கு வங்காளம். சரியான பதில் பி. பஞ்சாப். மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பின் அடிப்படையில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏ. மூன்றாவது, பி. நான்காவது, சி. ஐந்தாவது, டி. ஆறாவது. சரியான பதில் பி. நான்காவது. உலகின் மிகப்பெரிய தரவு மையம் இந்தியாவில் எந்த இடத்தில் கட்டப்படும்? A. Pune, Maharashtra, B. Hyderabad, Telangana. C. Jamnagar, Gujarat. D. Bengaluru, Karnataka. சரியான பதில் சி. ஜாம்நகர், குஜராத். உலகின் மிக நீளமான இரயில் சுரங்கப்பாதையை அறிமுகப்படுத்திய நாடு எது? A. Japan, B. Switzerland, C. தென் கொரியா, டி. ஜெர்மனி. சரியான பதில் பி. சுவிட்சர்லாந்து. இரண்டாயிரத்து முப்பத்தி நான்கு ஃபீஃபா ஆண்கள் உலகக் கோப்பையை எந்த நாடு நடத்தும்? A. Qatar, B. Saudi Arabia, C. U A E, D. Australia. சரியான பதில் பி. சவுதி அரேபியா. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் எங்கு நடைபெறும்? A. Bengaluru, Karnataka. B. Pudhu Delhi, India. C. Mumbai, Maharashtra. D. Hyderabad, Telangana. சரியான பதில் பி. புது டெல்லி, இந்தியா. உலகின் மிக வயதான நபராக இனா கனபரோ லூகாஸ் மாறியுள்ளார். அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A. Brazil, B. America, C. Italy, D. Japan. சரியான பதில் ஏ. பிரேசில். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தின் இ சி டி ஏ இரண்டு ஆண்டு நிறைவை இந்தியாவும் எந்த நாடும் கொண்டாடின? A. New Zealand, B. Australia, C. Canada, D. தென் கொரியா. சரியான பதில் பி. ஆஸ்திரேலியா. ஜான் திராமணி மஹாமா என்பவர் எந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார்? A. Ghana, B. Nigeria, C. Kenya, D. தென்னாப்பிரிக்கா. சரியான பதில் ஏ. கானா. பார்ட்டி வெவர் என்பவர் எந்த நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ளார்? A. Netherlands, B. Belgium, C. Luxembourg, D. Switzerland. சரியான பதில் பி. பெல்ஜியம். செயற்கை ஒளிச்சேர்க்கை உதவியுடன் முதல் முறையாக ஆக்சிஜன் மற்றும் ராக்கெட் எரிபொருளுக்கான பொருட்களை உருவாக்கியுள்ள நாடு எது? A. America, B. Russia, C. China, D. Japan. சரியான பதில் சி. சீனா. இஸ்ரோ தனது நூறாவது செயற்கைக்கோள் ஏவுதலை எந்த விண்வெளி மையத்திலிருந்து அடைந்தது? ஏ. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், பி. சதீஷ் தவான் விண்வெளி மையம், சி. ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி மையம், டி. சண்டிபூர் மலைத்தொடர்.
சரியான பதில் பி சதீஷ் தவான் விண்வெளி மையம். உடலில் ஊசியின்றி சிரிஞ்ச் வாயிலாக அதிர்வலைகளை பயன்படுத்தி மருந்து செலுத்தும் முறையை உருவாக்கிய நிறுவனம் எது? A I S C Bengaluru, B AIIMS Delhi, C I I T Bombay, D Trichy NIT. சரியான பதில் C I I T Bombay. In vitro gametogenesis I V G எதனுடன் தொடர்புடையது? ஏ புற்றுநோய் சிகிச்சை, பி செயற்கை நுண்ணறிவு, சி இனப்பெருக்க தொழில்நுட்பம், டி மரபணு மாற்றம். சரியான பதில் சி இனப்பெருக்க தொழில்நுட்பம். செயற்கை சூரியன் என்ற அணுக்கரு இணைவுக்கான சாதனையை முறியடித்த நாடு எது? A America, B China, C Japan, D Germany. சரியான பதில் பி சீனா. அரிதான பூமியின் தனிமங்களை ரீஸ் பிரித்தெடுப்பதற்கான எலக்ட்ரோகினெடிக் மைனிங் இகேஎம் தொழில்நுட்பத்தை உருவாக்கிய நாடு எது? A India, B Australia, C China, D Canada. சரியான பதில் சி சீனா. சீனா சமீபத்தில் மற்றொரு சக்தி வாய்ந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ மாதிரியை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏ அரட்டை G P T, B DeepSeek A I, C Bard, D Manus. சரியான பதில் டி மனுஸ். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு சதவீதம் அதிகரித்துள்ளது? ஐஎம்எஃப் தரவுகளின்படி? ஏ தொன்னூறு சதவீதம், பி நூற்று ஐந்து சதவீதம், சி தொன்னூற்றைந்து சதவீதம், டி நூற்று பத்து சதவீதம். சரியான பதில் பி நூற்று ஐந்து சதவீதம். உலகளாவிய மொபைல் உற்பத்தியில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏ ஒன்றாவது, பி இரண்டாவது, சி மூன்றாவது, டி நான்காவது. சரியான பதில் பி இரண்டாவது. சமீபத்தில் எந்த மாநிலம் தனது சொந்த செயற்கைக்கோள் முயற்சியை தொடங்கியது? A Kerala, B Gujarat, C Assam, D Tamil Nadu. சரியான பதில் சி அசாம். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையத்தை இந்தியாவிற்கு கொண்டுவர ஸ்பேஸ்எக்ஸுடன் எந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன?
ஏ வோடபோன் மற்றும் எம்டிஎன்எல், பி பிஎஸ்என்எல் மற்றும் ஏர்டெல், சி ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் பார்தி ஏர்டெல், டி ஜியோ மற்றும் வி. சரியான பதில் சி ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் பார்தி ஏர்டெல். இந்திய அரசு சமீபத்தில் எம்பிக்களின் சம்பளத்தை எவ்வளவு சதவீதம் அதிகரித்தது? ஏ பத்து சதவீதம், பி இருபது சதவீதம், சி இருபத்தி நான்கு சதவீதம், டி பதினைந்து சதவீதம். சரியான பதில் சி இருபத்தி நான்கு சதவீதம். இருபது இருபத்தைந்து இருபத்தாறு மத்திய பட்ஜெட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நிதி பற்றாக்குறை எவ்வளவு சதவீதமாக மதிப்பிடப்பட்டுள்ளது? ஏ ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதம், பி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம், சி மூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம், டி நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதம். சரியான பதில் பி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம்.